தமிழ்நாட்டில் ஆயிரத்து நானூற்றி ஐம்பது கிராம ஊராட்சி செயலர்களை நிரப்புவதற்கான அறிவிப்பானை வெளியிடப்பட்டிருக்கிறது இன்று முதல் இணையதளம் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் மாவட்ட வாரியாக அறிவிப்பானை வெளியிடப்படுகிறது கண்ணன் மோடி இணைகிறார் விவரங்கள் என்ன கண்ணன் ஊராட்சி நியமிப்பதற்கான அறிவிப்பானையானது தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது திமுக ஆட்சி அமைந்த பிறகு தொடர்ந்து இந்த கிராம ஊராட்சி செயலர்களை நியமனம் செய்வதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டது அதன்படி கடந்த மாதம் திருத்திய தகுதிகள் தொடர்பான அரசாணையானது வெளியிடப்பட்டது அதன்படி அந்த அரசாணையின்படி தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கிராம ஊராட்சி செயலர்களை நிரப்பதற்கான அறிவிப்பானை வெளியிடப்பட்டுள்ளது மிகவும் குறிப்பாக பெற வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு மாவட்ட ஆவாரியாக இந்த அறிவிப்பானையை வெளியிட்டுள்ளனர் அதன்படி இன்று காலை மணி முதல் இதற்கான விண்ணப்பங்களை மூலம் சமர்ப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் இதற்கான நேர்காணலை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது டிசம்பர் இறுதிக்குள் பணி நியமன ஆணைகளை வழங்கவும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது அதன்படி பார்த்தோம் என்றால் இதற்கான கல்வித் தகுதி என்னென்ன இன சுழற்சி உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி துறையின் இணையதளமான பி என்ஆர் என்ற இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளது அந்த இணையதளம் மூலம் இன்று காலை பதினோரு மணி முதல் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ளை பண்ணுங்க